புதுப்பாக்கம் முதல் நிலை ஊராட்சியின் சார்பில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஊராட்சி ஒன்றியம் புதுப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சியின் சார்பில் 19.07.2024 வெள்ளிக்கிழமை அன்று புதுப்பாக்கம் APJ Abdul Kalam திருமண மண்டபத்தில் ஊரக வளர்ச்சித்துறையுடன் இணைந்து ஊராட்சி மன்ற தலைவர் மா. ஆறுமுகம் ஏற்பாட்டில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் புதுப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் மா. ஆறுமுகம், துணைத் தலைவர் லலிதா கிரிபாபு, புதுப்பாக்கம் மற்றும் சிறுசேரி ஒன்றிய குழு உறுப்பினர் ஆதிலட்சுமி கண்ணபிரான், புதுப்பாக்கம் வார்டு உறுப்பினர்கள் சித்ரா சீனிவாசன், சாந்தி ராஜேந்திரன், லதா ஏழுமலை, தீபா பிரபு, பி. ஏழுமலை, புஷ்பலதா தினகரன், வி. ராமச்சந்திரன், ஜி. ஆறுமுகம், ஊராட்சி செயலர் ஆர். ஏழுமலை மற்றும் கிளை கழக செயலாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் SRL Idhayavarman புதுப்பாக்கம் முதல்நிலை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 10 மற்றும் 12வது வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவியருக்கு தங்க மோதிரமும், சிறப்பிடம் பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகளையும் ஸ்கூல் பேக்குகளையும் வழங்கினார். இந்த முகாமில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, தமிழ்நாடு மின்சார வாரியம், சமூக நல பாதுகாப்புத்துறை, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம், குடிநீர் வழங்கல் துறை, உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, சிறு குறு தொழில் நிறுவனங்கள் துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கைகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்வதுடன் பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்வில் புதுப்பாக்கம் ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு தங்களது பகுதியில் உள்ள அடிப்படை தேவைகளான குடிநீர், சாலை வசதி, தெருவிளக்கு, கால்வாய் மற்றும் பூங்கா அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக துறை சார்ந்த அலுவலர்களிடம் வழங்கினர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.